நமக்கு இந்த அங்கீகாரத்தை பெற்று தந்து தன்னுடைய உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் தியாகத்தாலும் நமக்கு தலை நிமிர்வை தந்திருக்கிற நம் உயிரில் உயிரான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு ஒரு மாபெரும் சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். குடும்ப பின்புலம் இல்லை, அரசியல் பின்புலம் இல்லை, சமூக பின்புலம் இல்லை, பொருளாதார பின்புலம் இல்லை, எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் கல்வி பின்புலம் ஒன்றே ஒன்று, அறிவு பின்புலம் ஒன்றே ஒன்று. தன்னுடைய அறிவையும் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் மட்டுமே வைத்து எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியலுக்கு இன்றைக்கு எது தேவையோ கொள்கை உறுதி, அதை வைத்து இந்த இடத்தில் நம்மை கொண்டு வந்து விட்டிருக்கிறார். எல்லோரும் சொன்னார்கள், பானை அது உடைந்து போய்விடும், அது வெற்றி பெறாது என்று சொன்னார்கள். இன்னும் வெளிப்படையாக பானையை உடைக்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் சொன்னவர்களின் சின்னம் அங்கீகாரத்தை இழக்கும் நிலையில் இருக்கிறது. சின்னமே இல்லாத கட்சி சின்னத்தை பெற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. சின்னமே இல்லாமல் களத்திற்கு போவது எவ்வளவு வலிமிகுந்தது என்பதை ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைகளும் உணர்வார்கள். ஒவ்வொரு முறையும் தேர்தலில் தலைவர் எவ்வளவோ பாடுபட்டு கூட்டணி கட்சிகளோடு பேசி தொகுதிகளை பெற்று மிகுந்த போராட்டத்திற்கு மத்தியில் களத்திற்கு போவோம். எல்லா கட்சிகளும் சின்னத்தோடு களத்திற்கு போவார்கள். எல்லா கட்சி வேட்பாளர்களும் களத்திற்கு போகும் போதே சின்னத்தோடு போவார்கள். நாம் மட்டும் சின்னம் இல்லாமல் களத்திற்கு போவோம். களத்திற்கு போய் 10 நாட்கள் 15 நாட்கள் கழித்து எல்லா சுயேட்சைகளுக்கும் சின்னம் ஒதுக்கப்படுகிற நாளில் லட்சோப லட்ச மக்களை கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் சின்னம் ஒதுக்கப்படும். சுயேட்சையும் இவ்வளவு பெரிய மக்கள் பேரியக்கமும் ஒன்று என்று நம்மை அப்படி ஒரு தரவரிசையில் வைத்திருந்தார்கள். எல்லா போராட்டத்திற்கும் ஒரு முடிவு உண்டு என்பது போல நம்முடைய போராட்டத்திற்கும் ஒரு விடிவு உண்டு என்பது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு நமக்கும் சின்னம் கிடைத்து விட்டது. அது ஏற்கனவே வெற்றி பெற்ற சின்னம். சின்னத்தை வாங்கி களத்திற்கு போய்தான் வெற்றி பெற வேண்டும் என்றில்லை, ஏற்கனவே நாம் வெற்றி பெற்ற சின்னத்தையே சின்னமாக பெற்றிருக்கிறோம். பானை சின்னம். சட்டமன்ற தேர்தலிலும் நின்று வெற்றி பெற்றோம், நாடாளுமன்ற தேர்தலிலும் நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். அந்த வெற்றி சின்னம் பானை சின்னத்தை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம். அதைத்தான் இவ்வளவு பெரிய விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இப்போதும் நம்மை அங்கீகரிப்பதற்கு மக்கள் அங்கீகரித்து விட்டார்கள், தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது. ஆனாலும் முழு மனதோடு நம்மை அங்கீகரிப்பதற்கு பலருக்கும் மனம் வரவில்லை. இப்போது என்ன சொல்கிறார்கள்? புதிதாக ஒரு நடிகர் தொடங்கி இருக்கிற கட்சியின் வாக்குகள் நம் வாக்குகள் தான் அங்கே போக போகிறதாம். நேற்று தலைவர் மதுரையில் நின்றார், நேற்று முன்தினம் திருநெல்வேலியில் நின்றார். தேர்தல் வரும்போதுதான் இந்த மக்கள் பக்கம் வந்து அவர்கள் நிற்பார்கள். ஆனால் நேற்று எங்கு நின்றார் தலைவர், முந்தா நாள் எங்கே நின்றார், யாரும் வரவில்லை. குறிப்பாக நம்முடைய வாக்குகளை இவர்கள் பெறப்போகிறார்கள், அவர்கள் பெறப்போகிறார்கள் என்று ஊடகங்களில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும்.